பரமண்டல ஜெபத்தை தொடர்ந்து நாம் தியானிப்போம்.
மத்தேயு 6ஆம் அதிகாரம் 12வது வசனத்திலே இயேசு கிறிஸ்து சொல்லிக் கொடுக்கிறார், எங்கள் கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் கடன்களை எங்களுக்கு மன்னியும். என்ன ஒரு அருமையான ஒரு சத்தியம் பாருங்க.
ஆமென்.
நாம் மற்றவர்களை மன்னிக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லிக் கொடுக்கிறார். யார் நமக்கு விரோதமாக என்ன காரியங்கள் செய்திருந்தாலும் சரி, நீங்கள் அவர்களை மன்னியுங்கள். மன்னித்தால் தான் இந்த ஜெபத்தை ஏறெடுக்க முடியும். எப்படி ஏறெடுக்க முடியும்? எங்கள் கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல என்று நீங்கள் சொல்ல வேண்டுமானால் நீங்கள் மன்னித்திருக்க வேண்டும். ஆகவே எல்லோரையும் நம்ம மன்னிப்போம். யார் நமக்கு எதிராக என்ன செய்தாலும் சரி, குடும்பத்திலோ வேலை ஸ்தலத்திலோ அக்கம் பக்கத்தில் எங்க யார் நமக்கு எதிராக என்ன செய்திருந்தாலும் அவர்களை மன்னிப்போம். மன்னித்து ஆண்டவரிடத்திலே நாம செபிப்போம். எங்கள் பாவங்களையும் எங்களுக்கு மன்னியும் சொல்லும்போது ஆண்டவர் நம்மை மன்னிப்பார். மன்னிக்கப்பட்டவர்களாய் பரிசுத்தம் உள்ளவர்களாய் கர்த்தரை நாம ஒவ்வொரு நாளும் தேடி அவரை பின்பற்றும் பொழுது அவருடைய நன்மைகள் நிறைவாய் நம்மை வந்து மூடும். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.